அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை, இன்று அமாவாசை. இந்த நாள்ல வாராகி தேவியின் நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த அறிகுறிகள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அது என்ன என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தினமுமே காலை அல்லது மாலை முடிந்தால் இரண்டு வேளையுமே வீட்டுல தவறாம தீபம் ஏற்றுங்க. அவ்வாறு தீபம் ஏற்றும் போது நிரந்தரமாக உங்கள் வீட்டுல வாராகி தேவியும் குலதெய்வமும் குடியிருப்பாங்க. அதை போல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க நிலைவாசல்ல தீபம் ஏற்றுவதும் வாராகி தேவியின் அருளை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க முடிந்த அளவிற்கு உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்க. அதை போல நீங்கள் பறவைகளுக்கு, மீன்களுக்கு, இதை போல உயிரினங்களுக்கு உணவளிப்பதும் உங்களுக்கு வாராகி தேவியின் முழு அனுக்கிரகத்தையும் அருளையும் பெற்றுக் கொடுக்கும். அமாவாசை நாள் என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கும் இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல தவறாம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று குங்குமம் அல்லது எலுமிச்சங்கனிய தானமாக வாங்கி கொடுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். பொதுவாக இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் அமாவாசை நாட்களிலும் பௌர்ணமி நாட்களிலும் வீட்டில் உலா வருவதாக நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. அதாவது நம்ம வீட்டை சுத்தி நடமாடிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல உங்க வீட்டுல வாராகி தேவியின் நடமாட்டம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா கவுளி சத்தமிடும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க கவுளிய கண்ணால பாக்கலனா கூட, அதாவது கவுளினா பல்லி, பல்லிய நீங்க கண்ணால பாக்கலனா கூட பல்லி சத்தமிடும் சத்தம் உங்களுக்கு காதுல கேட்கும். இல்ல அப்படின்னா உங்களால உணர்வுகளால புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நீங்க பூஜை அறையில இன்னைக்கு சாமிக்கு வைக்கிற பூல எந்த படத்துல நீங்க பூ வச்சிருந்தாலும் சரி, அந்த பூவானது தவறி கீழே விழுந்தது அப்படின்னாலும் இன்று வாராகி தேவியின் நடமாட்டம் உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது பாத்தீங்க அப்படின்னா இன்று நீங்கள் தூங்கும் போது உங்க வீட்டுல கொலுசு சத்தம் அல்ல அப்படின்னா மல்லிகை பூவின் வாசம் உங்களால உணர முடிஞ்சிச்சு அப்படின்னா நினைவுல மட்டுமல்லங்க கனவுல கூட இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இன்று வந்தால் வாராகி தேவியின் நடமாட்டம் இன்று உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னு அர்த்தங்க. இன்று உங்கள் வீட்டில் வாராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு கிடைத்தால் தவறாம வாட்ஸ்அப் பண்ணுங்க. Nine three double four six nine two zero four two இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். போல பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.